மதுரையில் தனிஷ்க் நடத்தும் இயற்கை வைர கண்காட்சி. டாடா குழுமத்தைச் சேர்ந்த இந்தியாவின் மிகப்பெரிய ரீட்டைல் நகை விற்பனை நிறுவனமான தனிஷ்க் சார்பில் மதுரையில் உயர் மதிப்புள்ள இயற்கை வைரங்கள் பதித்த பிரத்யேக கண்காட்சி மதுரை அழகர் கோவில் சாலை கோர்ட் யார்ட் பை மேரியட்டில் நடைபெற்றது. இந்த கண்காட்சியை தனிஷ்க் நிறுவனத்தின் சர்க்கிள் பிசினஸ் மேனேஜர் டி.சந்திரசேகர் தொடக்கி வைத்தார். அப்போது கிளஸ்டர் மேலாளர் சந்தோஷ், சர்க்கிள் மேலாளர் சந்திரசேகர் மற்றும் ஏரியா மேலாளர்கள் அருண் ஜோசுவா, லோகேஸ்வரன் ஆகியோர் உடன் இருந்தனர். மதுரை கே.கே நகர், ரிசர்வ் லைன், சர்க்கியூட் ஹவுஸ் அருகில் ஆகிய பகுதிகளில் இக்கண்காட்சி காலை 10 மணி முதல் இரவு 8 மணி வரை பார்வையாளர்களை கவரும் வகையில் சிறந்த கை வேலைப்பாடுகள் மிகுந்த காலத்தால் அழிக்கப்படாத வடிவமைப்புகளை கொண்ட உயர் மதிப்புமிக்க இயற்கை வைரங்களின் உலகிற்கு வாடிக்கையாளர்களை அழைத்து செல்லும் ஒரு மறக்க முடியாத அனுபவமாக இருக்கும் என்றும் தனிஷ்க் உறுதியளிக்கிறது. வாடிக்கையாளர்களுக்கு அட்டகாசமான இந்த பிரம்மாண்ட கண்காட்சியின் ஒரு பகுதியாக தனிஷ்க் தனது பல சலுகைகளை வழங்குகிறது. வாடிக்கையாளர்கள் ஒவ்வொரு நகை வாங்கும் போதும் 20% வரை தள்ளுபடி பெற முடியும். தங்கத்தை மாற்றிக்கொள்ளும் திட்டத்தின் கீழ் 9 கேரட் வரை கேரட் மதிப்புள்ள தங்கத்திற்கு 0% கழிவு சலுகையை தனிஷ்க் வழங்குகிறது. வடிவமைப்பு உன்னதத்திற்கும் ஈடு இணையற்ற கைவினை திறனுக்கும் பெயர் போன இயற்கை வைர நகைகளின் சிறந்த தொகுப்புகளை இந்த கண்காட்சி வெளிப்படுத்தியது. தொகுப்புகளான இதில் தனிஷ்கின் நேர்த்தியான ரேடியன்ஸ் இன் ரிதம், அன்பவுண்ட் மற்றும் சவுத் இந்தியன் ஸ்டெட் போன்ற ஆபரண தொகுப்புகளும் காட்சிப்படுத்தும் வகையில் இடம்பெற்றன. ஒவ்வொரு இயற்கை வைர நகை தொகுப்பும் ஒரு பெண்ணின் வாழ்க்கை மற்றும் உணர்வின் பல பரிமாணங்களை பிரதிபலிக்கும் வகையிலும் ஜொலி ஜொலிக்கும். அதன் பிரகாசமான குணாதிசயம் மற்றும் தீயை போல ஒளிரும் அம்சத்துடனும் மிக கவனமாக உருவாக்கப்பட்டுள்ளது. இக்கண்காட்சியின் மூலம் தனிஷ்க் தனது நம்பிக்கை, விதிவிலக்கான தரம் மற்றும் அர்த்தமுள்ள வடிவமைப்பு ஆகியவற்றின் பாரம்பரியத்தை மீண்டும் உறுதிப்படுத்தி வாடிக்கையாளர்களுக்கு இணையற்ற நகை வாங்கும் அனுபவத்தை வழங்குகிறது.
என்ன இந்த விவிஎஸ் 1ஆ, எஸ்ஐ 2வா, இல்லை வந்து விவிஎஸ் 2வா என்னன்றது, விஎஸ் 2வான்றது நம்ம செக் பண்ணி.
இந்த லொக்கேஷனுக்கு எந்த பகுதியில இருந்தெல்லாம் வருவாங்க அதிகமாக எதிர்பார்க்குறேன். ஃபார் எக்ஸாம்பிள் இங்கே அதர் கண்ட்ரீஸோட கெஸ்ட்ஸும் இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி வேற யாரும் வருவாங்கன்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்களா, இல்லை பிளானிங் எதுவும் இருக்கா?
அது யார் வந்தாலும் சர்வ் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கும் சார். ஸோ நீங்கள் எந்த அளவுக்கு கஸ்டமர்கிட்ட ரீச் அவுட் பண்ணுறீங்களோ, இன்ஃபார்ம் பண்ணுறீங்களோ, அந்த அளவுக்கு எங்களுக்கு பெனிஃபிட். ஸோ எல்லாருமே வரலாம், ஓப்பன் டு ஆல் சார்.
இப்போ கேரட் இப்போ கேரட் மீட்டர், டைமண்ட் மீட்டர் இந்த மாதிரி சொன்னீங்க இல்லையா, அதுக்கு
ஆமாம் சார். இல்லை சார், ஃப்ரீயாக தான் செக் பண்ணிக்கலாம். ஃப்ரீயாக செக் பண்ணி.
நம்ம அந்த முன்னாடி சொன்ன மாதிரி கேரட் மீட்டருங்கிறது வந்து கோல்டு செக் பண்ணுறது, அதுக்கு நம்ம ஃப்ரீயாக தான் செக் பண்ணி கொடுத்தோம் சார் நம்ம. இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி டைமண்டுக்கும் அவேர்னஸ் கொடுக்கணும், டைமண்டும் தெரிஞ்சுக்கணுங்கிறனால ஸோ அது நம்ம ஃப்ரீ ஆஃப் காஸ்ட் தான் பண்ணுறோம். அது எந்த ஒரு இது இங்கே வந்து குவாலிட்டி ஆஃப் டைமண்ட்ஸ், அதாவது விவிஎஸ்ன்னு சொல்லுவோம் சார். ஸோ டாப் கிரேட் தான் சார். விவிஎஸ் வச்சுருக்கோம், SI2 வச்சுருக்கோம் சார் நம்ம. ஸோ எல்லா ரேஞ்சும் நம்மகிட்ட இருக்குது சார்.
எல்லா கிளாரிட்டியிலும் இருக்குது sir.
Thank you.
Thank you sir. Thank you.
Thank you.